நவம்பர் 6. இன்றைய புனிதர் புனித லெனார்து. இறப்பு 559. இவர் ஒரு மன்னனது அரண்மனையில் உயர்ந்த பதவியில் இருந்தார். இவரை மனம் திருப்பியவர் புனித ரெமிஜியஸ் என்னும் ஆயர். பின் இவர் அவருடைய சீடரானார். சிறிது காலம் வேதம் போதித்தார். இவர் அரண்மனைக்கு திரும்பி வர வேண்டுமென்று அரசர் நச்சரித்துக் கொண்டிருந்தமையால் வெகு தொலைவில் இருந்த ஒரு மடத்திற்கு போய் அங்கு துறவற உடையை பெற்றுக்கொண்டார். பெரியவர்களது அனுமதியுடன் ஊர் ஊராய் போய் பிரசங்கித்து அநேகரை மனம் திருப்பினார். பின் ஒரு சிற்றாலயத்தை அமைத்து அங்கு வாழ்ந்து வந்தார். இலைகளும் கனிகளுமே இவரது உணவு. தனிமையில் மறைந்த வாழ்வு நடத்தினாலும் அருகில் இருந்த கோயிலுக்கு சென்று மறையுரைகள் நிகழ்த்துவார். போர்க்கைதிகள் மீதும் சிறைப்பட்டோர் மீதும் அதிகம் இரக்கம் காண்பிப்பார். தம்மால் இயன்ற அளவு ஆன்ம உடல் உதவிகளை அவர்களுக்கு செய்வார். இவரது புனித தன்மையை அறிந்த அரசர் இவரது வேண்டுகோளுக்கு இணங்கி சிறைப்பட்டோரை விடுவித்தார். இவ்வித சலுகை அக்காலத்தில் தூயவரான ஆயர்களுக்கும் இவரை போன்றவர்களுக்குமே அளிக்கப்பட்டிருந்தது. கைதிகள் தங்கள் பாவங்களின் தோஷத்தை கண்டு உணரச் செய்வார். அவர்கள் தங்கள் பாவங்களுக்காக துயரப்பட்டு தவம் செய்து வாழ்வை திருத்தி அமைக்க உதவி செய்தார். சிந்தனை: எத்தனையோ பேர் பாவம் என்னும் சிறையில் அகப்பட்டு தவிக்கிறார்கள். அவர்களுக்கு நாம் தீர்ப்பிடலாகாது. அவர்கள் மேல் அனுதாபம் கொண்டு அவர்களை மீட்க பிரயாசப்பட வேண்டும். ஜெபம். ஆண்டவரே, நிர்பாக்கிய பாவிகளின் மேல் இரக்கமாயிரும். ஆமேன்.